அக்கா, தீபாவளி வேற வந்துருச்சு, அப்புறம் போனஸ் கொடுக்கலையா? ஜாமான் சட்டெல்லாம் வாங்கணும். என்ன நீங்கள் பேசாமல் இருக்கீங்க? எனக்கு நான் கொடுங்கக்கா.
என்ன மாதிரி குழந்தை வந்து ஒரு வாரம் இருக்குமா, அதுக்குள்ள போனஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டா?
<laughs> ஐயா, இனிமே வர மாட்டேனா என்ன? என்னமோ ரொம்ப பேசுறியா? இப்போ நான் எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை வெட்டி இருந்ததுனால நான் வர முடியல. ஏன் தீபாவளி முடிச்சுட்டு வர மாட்டேனா? சொல்லுங்கள், வர மாட்டேனா? நீங்கள் தான் தீபாவளிக்கு சொந்த ஊருக்கு போயிருவீங்களே, உங்கள் ஊருக்கு அப்படி தானே போறீங்களா இல்லையா? எங்கே நம்ம அதை மறந்தே போயிட்டோங்க. ஊருக்கு போகலாமா?
என்ன பேசுற? அப்புறம் போறது இல்லையா? எங்க அம்மா அப்பா அங்கே இருக்காங்க, போகணும்ல, நம்ம எப்பவும் போறது தானே. புதுசா கேட்குற இன்னைக்கு என்னமோ?
ஐயோ, அது வேறயா? ஆமாம்.
என்ன ஆமா? பேக் பண்ணி கிளம்புற வழியே பாரு, நைட்டு கிளம்பணும்.
இவன் என்ன போனஸ் கேட்டுக்கிட்டு நிற்கிறான்?
மறிக்குழுந்து, நீ ரொம்ப நாள் ஆச்சு வேலைக்கே வந்து, போனஸ் வேற கேட்டுட்டு இருக்க, எவ்வளோ வேணும்?
எப்பவும் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நான் ஏதோ சமாளித்து ஓட்டிடுவேன். அதில் கம்மியாக கொடுத்தா சுத்தப்படாதே. பார்த்தீங்களா இவளை எப்பவும் கொடுக்குற மாதிரி வேணுமா? நல்லா இருக்கே உன் கதை. என்ன பேசுகிற நீனு? எப்பவும் எவ்வளோ பத்தாயிரம் கொடுப்போம், அதே பத்தாயிரம் இப்போ கேட்குறியா? வேலைக்கு வந்துட்டு நீ கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, வேலைக்கே வராமல் கேட்குறியேம்மா, இது உனக்கே நல்லா இருக்கா?
மலா, அப்புறம் சொல்லணும்னு நினச்சேன், இது ம், சுசீலாவுக்கு கொடுக்கணும்ல, பாவம் தானே, பிள்ளைங்கள வச்சிட்டு இருக்கு.
சரிங்க, நம்ம ஊருக்கு போயிடுவோம். அவள் அவள் பிள்ளைகளை வச்சுட்டு இங்கே எப்படி இருப்பா? நம்ம இல்லாத நேரத்தில் நம்ம எப்படி மூணு நாலு நாள் ஆகும் வர்றதுக்கு? அது வரைக்கும் இங்கே ம்
ஆமா இல்ல, பேசாம ஊருக்கு போக சொல்லிடுவோமா?
அதாங்க நல்லது. அவளே ஊருக்கு போக சொல்லிடுங்க, வீட்டில் வேண்டாம். ஆ, நம்ம இல்லாமல் அதுங்கேயே இருந்துக்கிட்டு தீபாவளிக்கு எப்படியும் போகுங்க தானே.
போவாங்க தான், அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை, இருந்தாலும் அவங்க கூடலாம் போக மாட்டோம் பேச மாட்டோங்கிற மாதிரி சொன்னுச்சு. இப்போ நம்ம இங்கிட்டு போயிட்டு நீ ஊருக்கு போயிருமான்னு சொன்னா எதுவும் கவலைப்படுதோ என்னமோ.
என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? வீட்டில் நம்ம இல்லைன்னா அவளும் தான் போகணும். கூப்பிட்டு காசை கொடுத்து அமுச்சு விடுங்க.
சொல்லுவோம் சொல்லுவோம், எவ்வளோ கொடுப்போம்?
அவளுக்கு மட்டும் என்ன, ஒரு அஞ்சு பத்தை கொடுங்க, அது ஐயாயிரம் போதும்.
ஏ என்ன மாலா பேசுகிற? ரெண்டு குழந்தைங்கள வச்சிட்டு இருக்கு, ஐயாயிரம் போதுங்கிற? பாவம் இல்லை, பத்தாயிரமே கொடுப்போம்.
ஐயாயிரம் கொடுக்குறீங்களோ பத்தாயிரம் கொடுக்குறீங்களோ தெரியாது, கொடுங்க அங்கிட்டு.
பத்தாயிரமே கொடுப்போம்.
அது என்ன அவளுக்கு மட்டும் பத்தாயிரம்?
மறிக்கொழுந்து பேசாம இருந்துக்கோ. அவங்க வந்து எத்தனை நாள் ஆச்சு, நீ வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஏங்க, எனக்கு தெரிஞ்சு வேலைக்கு ஒருத்தவங்க போதும்னு நினைக்கிறேன். அவள் அவள் பிள்ளையில வச்சுட்டு வேலைக்கு இருக்கிறா. அவள் ஊருக்கு போனால் அப்படியே இருந்துக்கட்டுமே. மறிக்குழந்து வந்து எப்பவும் போல் வேலைக்கு பர வரட்டுமே. நான் சொல்கிறது சரிதானே?
பாவம் இல்லையா, நம்மக்கிட்ட வந்து வேலைக்குன்னு வந்துச்சு, அதை போய் நீ வேலைக்கு வராத நீ போன்னு சொல்கிறது நல்லாவா இருக்கு? அதெல்லாம் தப்பு மாலா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. வந்தால் வரட்டும், வரலன்னா இருக்கட்டும். அப்படிதான் நம்ம நம்ம போய் நீ வராத வேணாம் மறிக்குழுந்து இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஏதோ பண்ணுங்க.
ஆ சுசீலா,
அண்ணே சொல்லுங்கண்ணே.
தீபாவளி வந்துருச்சு. எப்போவும் நாங்கள் சொந்த ஊருக்கு போவோம். அங்கே என் தம்பி ஃபேமிலி, அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம்.
சரிண்ணே. நாங்கள் இங்கே இருந்து வீட்டை பார்த்துக்கணுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நாங்கள் பார்த்துக்குறோம். என் பொண்ணுங்களும் நானும் இங்கே இருக்கோண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு வாங்க.
சரி சுசிலா, அப்புறம் சொந்த ஊருக்கு போயிட்டு நாங்கள் வர.
என்ன சரியா? இவ்வளோ நேரம் நீ என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்? அவகிட்ட சரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம இல்லைன்னா வீட்டில் அவ எதுக்குங்க? வேணாங்க போங்கன்னு சொல்ல சொல்லிட்டு இருந்தா நீங்கள் என்னமோ சரி இருங்கங்கிற மாதிரி பேசுகிறீங்க. வேணா போங்கன்னு சொல்லுங்க.
சுசிலா அதுக்கு இல்லை, பாவம் இல்லையா, அது இருக்கேன்னு சொல்லுது.
இருக்கேன்னு சொன்னால் இருக்க விடுவீங்களா? அதெல்லாம் சரி வராது. இவ்வளோ பேர் வீட்டில் அவ்வளோ ஒத்தையாக விட்டுட்டு போகலாம், எனக்கு சரி வராது. ம், நீங்கள் ஊருக்கு அமுச்சு விட்றதா நல்லது.
ஷோ, சொல்கிறதே கேட்க மாட்டேன் மாலா நீனு. சரின்னு சொன்னதுக்கு இவ்வளோ பாடா. சரி சரி இரு, நான் சொல்லி பார்க்குறேன். அதுக்கு இல்லைம்மா சுசிலா, நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். உனக்கு எதுவும் வாங்கணும் வைக்கணும்னா சிரமமாக இருக்குமே.
அண்ணே, எப்போவும் நான் வாங்குற கடை தானே. எங்களுக்கு அப்படி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் நான் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஏன்னா அப்படி ஒன்றும் என் பிள்ளைங்க கேட்டுறாதுங்க. அப்படி ஒன்றும் நான் செலவும் பண்ணிட மாட்டேன். இருக்கிறத வச்சு நாங்கள் சமாளிச்சுக்கிறோண்ணே. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, நான் வீட்டை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேண்ணே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒன்றும் நான் எதுவும் வாங்கவும் போக மாட்டேன். படக்குன்னு ஊருக்கு போகணுன்னு சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
சரி சரி இரு சுசிலா. இல்லைம்மா, நாங்கள் ஊருக்கு போயிட்டோன்னா நீங்கள் தனியாக இருக்கிறது சிரமம், எங்கெல்லாம் இருக்க முடியாது. அதனால உனக்கு தம்பியெல்லாம் இருக்கு, நீ அங்கே போயிடுறியா? போயிட்டு ஒரு மூணு நாலு நாளுக்கு அங்கே இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வாயேன், நாங்களும் கரெக்டாக வந்துடுவோம், கரெக்டாக இருக்கும். என்னம்மா?
தம்பி வீட்டுக்கா ஊருக்கு போகணுன்றீங்களா?
ஏனே என்னாச்சு? நான் தான் இங்கே வீட்டை பார்த்துக்கிட்டு நான் இருக்கனேன்னு சொன்னனேனே, அப்புறம் என்னாச்சுன்னு திடீர்னு ஊருக்கு போக சொல்கிறீங்க?
இல்லை மாலா, அதெல்லாம் தேனி இருக்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன் உங்கள் தம்பி அம்மாலாம் இருக்காங்க தானே, அங்கே போகலாம்ல? உங்கள் ரிலேட்டிவ் யாருமே இல்லையா? அங்கே போகலாம்ல?
அங்கெல்லாம் போக மாட்டோனே. அங்கெல்லாம் போகாட்டி எங்கேயாவது போய் தொலையேன். போக போனா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா. சொல்லிகிட்டே இருக்கோம்ல, அவர் எவ்வளோ நேரம் சொல்கிறாரு. சரி போகிறோன்னு சொல்கிறியா? அதை விட்டுட்டு நீ பேர் தீபாவளி போனசா பத்தாயிரம் தரோம், அதை வச்சுட்டு எங்கே போவியோ என்ன பண்ணுவோ தெரியாது, போயிட்டு வா, நாலு நாள் கழிச்சு வா சரியா? அதை விட்டுட்டு சும்மா எங்கே போகிறது எங்கே போகிறதுன்ட்டு இருக்கா. அவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, எல்லா வீட்லேயும் உன்னை விரட்டியாக துரத்துறாங்க, போவேன் சும்மா. அதை விட்டுட்டு எவ்வளோ நேரம் உன்ட்ட சொல்லிகிட்டு இருக்குது. சரின்னு சொல்ல மாட்டா. அங்கே போக மாட்டேன் இங்கே போக மாட்டேன், வீட்டில் இருக்கேன் பத்திரமா பார்த்துக்கிறேன், நாங்கள் எதுவும் வாங்க மாட்டோம் வைக்க மாட்டோம்னு அதையே சொல்லிகிட்டு இருக்க. சொன்னதை போன்னா போ, புரிஞ்சுதா?
மாலா ஏன் சத்தம் போடுற? வாய மூடு. சுசிலா, இவ அப்படி கத்துறதுக்கு எதுவும் பெருசாக எடுத்துக்காதம்மா. இவ அப்படிதான் லூஸ் மாதிரி என்னத்தையும் எது கத்திட்டு கிடப்பா. நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத, என்ன வீடு.
இல்லைண்ணே, அங்கெல்லாம் வந்து சண்டை ஆயிடுச்சு, அதனால் என் பிள்ளைங்களை கொஞ்ச நாள் கூட வச்சு பார்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் நாங்கள் வீட்டை விட்டே வந்தோம். ஆனால் திருப்பி அங்கே போனால் எதுவும் திருப்பி எது சொல்கிறாங்களோ என்னமோ. அது எப்படி இவ்வளோ நாள் கழிச்சு வர போகிற, எப்படி உன்னை சொல்லுவாங்க? உன்னை பார்த்ததும் கொஞ்சம் அவங்க ஐயோ அம்மா எப்படிம்மா இருக்குது கேட்க மாட்டாங்க, உன்னை நல்லா வச்சுக்க மாட்டாங்க. அதை விட்டுட்டு எப்படி சொல்லுவாங்க உன்னை பார்த்துட்டு? லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க. ஐயாவும் அக்காவும் இப்படி சொல்கிறாங்கல்ல, புரியாது. போனா போவேன், அதை விட்டுட்டு இன்னும் வளட்டிகிட்டு இருக்க. போ கிளம்பி போ அங்கிட்டு. சரிங்கக்கா, நான் பிள்ளைங்கள்ட்ட பேசி பார்க்குறேன். பிள்ளைங்க போகுதுங்களா என்னன்னு தெரியல, போகிறாங்களா வர்றேன்னு சொல்கிறாங்களான்னு வேற தெரியல. அவங்களுக்கு அங்கே போகிறதுக்கே பிடிக்காது. போகிறதுக்கு பிடிக்காதா? சப்பா முடியல. பிள்ளைங்கள நீ தான் சொல்லி அப்படிம்மா இப்படிம்மா வாங்கம்மா போங்கம்மான்னு கூட்டிகிட்டு போகணும். அதை விட்டுட்டு போகிறதுக்கு பிடிக்காதுன்னா என்ன இதெல்லாம்? என்ன எங்கள்கிட்ட காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா? நீ சொன்னால் உன் பிள்ளைங்க கேட்காதுங்களா? அதை விட்டுட்டு போகிறதுக்கு பிடிக்காது போகிறதுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிகிட்டு இருக்கா. சரிங்கக்கா, நான் கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்க்கா. சரி, உன்னோட தம்பி ஊர் எந்த ஊர்? தம்பி ஊர் புதுக்கோட்டை பக்கம்க்கா. புதுக்கோட்டை பக்கமா? என்னங்க புதுக்கோட்டை பக்கம்ன்றா?
நம்ம ஏரியா தான் போல. சுசீலா, புதுக்கோட்டை பக்கமா? எங்கள் ஊரும் புதுக்கோட்டை பக்கம்தான்.
அப்படிங்களாண்ணே?
ஆ ஆமாம், எங்கள் கூட வேணா வந்துடுறியா? நாங்கள் கொண்டு போய் அங்கே புதுக்கோட்டையில் விட்டுறோம். புதுக்கோட்டையா இல்லை அவுட்ரா?
பக்கத்தில் ஒரு கிராமம் தானே.
கிராமமா? நாங்களும் ஒரு கிராமம்தான்.
ஆ ஆமாம்.
சரி, உன் பிள்ளைங்கள்ட்ட சொல்லிட்டு அப்போ கிளம்பி ரெடி ஆயிரு. நாங்கள் போகிறப்போ உன்னை அங்கே கொண்டு போய் விட்டுறோம், சரியா? அப்புறம் நீ எந்த ஊருக்கு போகணுமோ போய்க்கோ.
ஆ சரிண்ணே. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க? லூஸ் மாதிரி பண்ணுறீங்க. நம்ம கூட வா. அதெல்லாம் சரி வராது, நம்ம கூடலாம் சரி வராது.
ஏன் சுசீலா? முன்னாடி நான் ஓட்ட போகிறேன், நீ உட்காந்துக்க போகிற. பின்னாடி நம்ம பசங்க மூணு பேர் உட்காந்துக்க போகிறாங்க. பின்னாடி ஃப்ரீயாக தானே கிடக்கும்.
யார் சொன்னது பின்னாடி ஃப்ரீயாக கிடக்கும்னு? யார் சொன்னது? லக்கேஜில் உங்கள் தலையில் தூக்கி வச்சுப்பீங்க, இல்லை என் தலையில் நான் தூக்கி வச்சுக்குவா? காமெடி பண்ணுறீங்களா? பின்னாடி ஃபுல்லாக லக்கேஜ் வைக்கணும், அப்புறம் யார் அதிலலாம் உட்கார முடியும்? அதெல்லாம் உட்கார்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பின்னாடி ஃபுல்லாக லக்கேஜ் இருக்கும். இவளை பஸ் ஏறி போக சொல்லுங்க.
ஏ, புதுக்கோட்டை பக்கம்ன்றாக என்ன கூட்டி போகிறதுல குறைஞ்சா போயிடுவா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்காந்தா உட்காரட்டும். லக்கேஜ் கீழே வச்சுக்கிடலாம், ஏதோ மடியில் கூட வச்சுக்கலாம்.
ஆ இவ்வளோ தூரம் மடியில் வச்சுட்டு உட்காந்துப்பீங்க நீங்கள் வேணாம்.
விடு மாலா, என்னைக்காவது ஒரு நாள் தானே. வச்சுட்டாதான் என்னவா, பாவம் இல்லையா? நம்ம கூட வந்துட்டு நம்ம கூடயே கூட்டிட்டு வந்துடுவோம்.
ஏன் அதுங்க பஸ் ஏறி போக சொன்னால் போகாதுங்களா? வரையில் மட்டும் எப்படி வந்தா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு? ட்ரெயினில் தானே வந்தா, அதே மாதிரி போகலாம்ல. உங்களால் தான் இப்போது சும்மா வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. இல்லைன்னா அதுங்க பாட்டுக்கு போகுங்க. ஏக்கா இந்த போனஸு என்னடி? இவ ஒருத்தி, இவளுக்கு அந்த காசை கொடுத்து அனுப்பிச்சி விடுங்க.
எவ்வளோ மாலா?
ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. வேலைக்கு வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பத்தாயிரமா வேணும் இவளுக்கெல்லாம். என்னக்கா விளையாடுறீங்களா? இருந்தாலும் எப்பவும் எவ்வளோ கொடுப்பீங்க, இப்போ என்ன ஆயிரம் ரெண்டாயிரங்கிறீங்க? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இங்கே பாருமா, உனக்கு அது கொடுக்குறதே பெருசு. ஓடி போயிரு ஓடி சொல்லிட்டேன். இந்தா புடி புரி மறி குழந்து. என்ன எனக்கு என்ன நிற்கிற? புடி, இதில் ரெண்டாயிரம் இருக்கு வச்சுக்கோ. இதெல்லாம் ஓவருக்கா. ஏ இந்தா உனக்கு. ஆமாம், அவளுக்கு எவ்வளோ? அவளுக்கு பத்தாயிரம். அவள் ரெண்டு மூணு மாசமா இருக்கா. ரெண்டு மூணு மாசமா இருந்தா அப்போ பத்தாயிரம் கொடுப்பீங்களா? இந்த கேள்விலாம் கேட்காத, கூட அவள்கிட்ட. இந்தா புடி.
ரொம்ப நன்றிங்கக்கா. ஆனால் எனக்கு இந்த காசு வேணாம்.
எதுக்கு சுசீலா?
ஏ ஏண்டி வேணாங்கிற? இங்கே தான் இருக்க போகிறேன். இந்த காசை வச்சு நான் என்னக்கா பண்ண போகிறேன்? எனக்கு வேணாக்கா. எங்களுக்கு சாப்பாடும் போட்டுக்கிறதுக்கு துணிமணி எடுத்து கொடுத்தா போதும். ஏ ஊருக்கு போகிற அங்கே உள்ளவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போ. போயிட்டு தீபாவளி என்ஜாய் பண்ணி கொண்டாடிட்டு வாவே. காசு வேணாங்கிற? அப்படியா? என்ன அப்படியா? உனக்கு மட்டும் நல்லா பத்தாயிரமா வச்சுட்டு போவேன். அப்படியான்னு அப்படியான் இருக்கா.
சரி சரி, கிளம்புங்க. என்ன சுசீலா?
ஆ சரிங்கண்ணே. எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இவளை கூட்டிகிட்டு வர்றதுல தான் இருக்கீங்க.
விடு மாலா, வந்துட்டு போட்டோம்.